ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், nee Naan Kadhal. இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? இங்கே வந்து ராகவ் வந்து அவரோட கம்பெனிக்கு வந்து ஹேடுக்கு வந்து ரெடி ஆகிட்டு இருக்கிறாருங்க. கூட வந்து அபி நடித்து ஆகணும். இங்கே வந்து நம்ம அபியோ அபி எப்படியாவது பழி வாங்கணுன்ட்டு இங்கே வந்து ராகவோட முன்னாள் காதலி வந்து அபி மேக்கப் ரூமில் இருந்த கர்ச்சிப்பில் வந்து அப்படியே மயக்க மருந்து வச்சதுங்க. இந்த அபி அதை விட்டு இருக்கலாம்ல, முகத்தை எடுத்து துடைக்கிற டைமில் பார்த்தா மயக்கம் வந்து விழுந்துடுறாங்கங்க. நம்ம ராகவோட முன்னாள் காதலி வந்து அபி எடுத்துன்னு போய் ஒரு ஸ்டோர் ரூமில் போட்டு அப்படியே போய் அவன் ஒன்றும் தெரியாத மாதிரி நின்னே இருக்கிற போது ராகவ் வந்து சார் டைம் ஆயிடுச்சு, ஷூட்டிங் பண்ணலாமா பண்ணலாமான்னும் போது, இருங்க சார் என்னோடய மனைவி வந்துட்டோன்னும் போது, சார் ரொம்ப டைம் ஆகுதுங்க சார் அன்னும் போது உடனே ராகவ் வந்து வீட்டுக்கு ஃபோன் பண்ணும் போது அங்கே அபி வரலையேன்னும் போது அப்போ ராகவுக்கு வந்து டவுட் வந்துடுது. அப்போ அபி வந்து இங்கே தான் எங்கேயோ இருக்கிறா, ஏதோ அபிக்கு நடந்திருக்குன்னு அவர் உள் மனசு சொல்லுது. உடனே டைரக்டரெல்லாம் இங்கே வந்து சொல்கிறாங்க, சார் இந்த மேடமாக பார்க்க நல்லா தான் இருக்கிறாங்க, லாவண்யாவையும் நட நடிக்கலாமே சார் நீங்கள் அவங்க கூட சேர்ந்துன்னு.